بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் புனிதங்கள் பூத்து குலுங்குகிற இந்த ரமலானிலே இதுவரை ஒரு வார காலம் நாம் அல்லாஹிற்காக நோன்பு நோற்று இரவு நேரங்களில் சிறிது நேரம் நின்று வணங்கி மேலும் அவனது செய்திகளை செவியுற்று அதன்படி நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திலே நாம் இங்கே குழுமி இருக்கிறோம். இவ்வேளையில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழுகின்ற நம் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்து எனது உரையை துவங்குகிறேன். அன்பிற்குரியவர்களே, பெண்ணியம் போற்றும் இஸ்லாம் என்ற இரண்டாவது வார தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான அம்சங்களை கொண்ட இந்த தலைப்பானது உலகத்தில் பெண்களை எவ்வாறு நடத்துகிறார்கள், இஸ்லாம் எப்படி அன்று முதல் இன்று வரை இஸ்லாம் பெண்களை நடத்துகிறது என்பதை கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்க வேண்டிய தருணம் இந்த தருணம். பெண்களுடைய பங்களிப்பு என்பது பொதுவாகவே ஒரு ஆணுடைய வெற்றியும் தோல்வியும் பெண்கள் தான் என்று உலகத்தில் ஒரு பழமொழியும் உண்டு. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்று கூட தமிழில் பழமொழி சொல்வார்கள். ஆக எந்த ஒரு புரட்சியாளராக இருந்தாலும் சரி, இந்த சமூகத்திற்காக ஒருவர் குரல் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அவருடைய பின்புலமாக அவருடைய துணை நிச்சயமாக அவருக்கு அரவணைப்பு தராவிட்டால் எந்த ஒரு ஆணும் இந்த உலகத்தில் சமூகத்தில் புரட்சி செய்வது மிகப்பெரிய ஒரு சவாலாக மாறிவிடும். எவ்வளவு இந்த சமூகமே எதிர்த்து வரட்டும், உலகத்தில் யார் வேண்டுமானாலும் எதிர்க்கட்டும், அரசு அவர் அவரை முடக்கட்டும், எப்படிப்பட்ட எதிர் அலைகளை அவர் சந்தித்தாலும் தன்னுடைய முதுகெலும்பாக அவருக்கு அமைந்த அவருடைய மனைவியானவர் அவருக்கு பக்கபலமாக இருக்கும் பொழுது உலகத்துடைய எதிர் எதிர்ப்பு என்பது அவருக்கு எதிர்ப்பாகவே தெரியாது.
அப்படித்தான் உலகத்தினுடைய வரலாற்றின் அடிப்படையில் நீங்கள் எந்த ஒருவருடைய ஆண் ஆண்மகனுடைய ஒரு பலத்தை எடுத்து பார்த்தாலும் சரி, இஸ்லாத்தின் அடிப்படையில் நீங்கள் இறை தூதர்கள் இன்றைக்கு முன்னெடுத்து வந்து இந்த சமூகத்திற்கு ஏற்படுத்திய மாற்றங்களில் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்த வரலாறு எடுத்து நீங்கள் படித்தாலும் சரி, அதனுடைய ஒரு மரத்தின் ஆணி வேராக இருப்பது போல ஒரு ஆண்மகனின் ஆணி வேராக தாயாக ஆரம்பித்து பாரம் வரை பின்பு மகள் வரைக்கும் வேறாக பெண்கள் விளங்குவதை நீங்கள் பார்க்க முடியும். அண்ணல் பெருமானார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை துவக்கத்தை நீங்கள் பாருங்கள், நபித்துவத்தினுடைய துவக்கத்தை பாருங்கள். அல்லாஹ் நபியாக தேர்வு செய்வதற்கு சில காலங்களுக்கு முன்னால் கனவு காண்கிறார்கள். பெரும்பாலும் கனவு கனவு போலவே இல்லை, நிஜத்தில் நேரில் ஒன்றை காண்பது போலவே அவர்களுக்கு காட்சி அளிக்கப்படுகிறது கனவு எல்லாம். சில கனவுகள் அப்படியே அவர் கண்ட காட்சிகள் அன்றைய தினத்தில் அப்படியே அரங்கேறுகிறது. அவர்களுக்குள் ஏதேனும் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. அல்லாஹ் திடீரென்று ஒருவரை தேர்வு செய்யாமல் எப்படி பயிற்றுவித்து தேர்வு செய்கிறார் பாருங்கள். பின்னர் ஹிராக்குகையில் அமைந்து சமூகத்தை பற்றின கவலைகள் அவர்களுக்கு. இன்றைக்கு கூட ஹாஃபி ஓதினார், பதினெட்டாவது அத்தியாயம் சூரத்துல் கஹ்ஃபில் அழகாக ஓதினார். நபியே, நீங்கள் அவர்களுக்காக கவலைப்பட்டு உம்மை நீயே அழித்துக் கொள்வீர் போலும். இப்படியா கவலைப்படுவது? ஒரு மனிதர் சமூகம் குறித்து இப்படியா கவலைப்படுவது? தன்னையே தானே அழித்துக் கொள்வீர் போலும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் பெருமானாருடைய கவலை குறித்து பேசுகிறார். அப்படிப்பட்ட ஒரு சமூக சிந்தனைவாதி நபிகள் பெருமானார். என்ன மக்கள் இப்படி வணக்க வழிபாடு இருக்கிறாங்க, காபத்துல்லாவை நிர்மாணமா சுத்தி வர்றாங்களே, சிலைகளை வழிபடுகிறார்களே, அல்லாஹ்வை நம்புகிறார்கள், ஆனால் சரியாக நம்பிக்கை இல்லையே என்று இந்த சமூகம் குறித்து அவர்களுக்கு அடிப்படையில் கவலை. ஹிரா குகையில் தனிமையில் இருந்து அல்லாஹ்வை பற்றி நினைத்து மேலும் சமூகத்தை பற்றிய கவலையில் தனிமையை பெரும்பாலும் தேர்வு செய்கிறார்கள். இந்த வேளையில் உடனே இருக்கிற அவருடைய மனைவி தன் கணவர் ஹிரா குகையில் இருந்தபோது கூட அவர் நல்லெண்ணம் பொருந்தி இருக்கிறார் எனும் பொழுது அந்த மலைகளை பார்த்தவர்களுக்கு தெரியும், சரியான கரடுமுரடா இருக்கும், ஒரே கூழாங்கற்களா இருக்கும். அதுல சாப்பாடை கட்டிக்கிட்டு தூக்கிக்கிட்டு போய் இரண்டு நாட்கள் அல்லது மூன்று நாட்களுக்கு தேவையான உணவையும் தண்ணீரையும் கொடுத்து திரும்பி வருகிறார் என்றால் எப்படிப்பட்ட மனைவி பாருங்க. பொருத்தம்னா எப்படி இருக்கணுங்க?
அதுக்காக நாம எப்படி யோசிப்போம்? நாம என்ன பண்ணாலும் நமக்கு அதே சமைச்சு சமைச்சு கொடுக்கணும். அப்படி இல்ல, நீங்கள் சமூக சீர்திருத்தவாதியாக ஒரு போராட்டவாதியாக இருக்க வேண்டும் பட்சத்தில் இப்படி நீங்கள் எதிர்பார்க்கலாம். இவர் என்ன பண்ணுவாரு? நல்லா ஊர் சுத்திவிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு குடும்பத்தை பத்தி பெரும்பாலான ஆண்கள் மனைவியை பற்றி சிந்திக்கிறதே இல்லை. காலையில் எழுந்திருப்பவள் நாம் உறங்கும் வரைக்கும் அவருடைய வேலையை நீங்க நினைச்சு பாருங்க. உட்கார்ந்து தலை எழுந்திருச்சா இந்த வேலை பார்த்தா என்ன நீங்க அப்படி நினைச்சு பார்க்காம டயர்டாயிடுவீங்க. உடல் ரீதியாகவே அவர் அவ்வளவு அவ்வளவு ஒரு வலுவானவராக இறைவனால் படைக்கப்பட்டிருக்கிறார். நீ அடிச்சா சென்றுவா, ஓகே, ஆனா நீ அடிச்சதால சென்றுவ. ஆம்பளை பத்து மூட்டையை தூக்குவான், நூறு மூட்டை ஒரு நாள் தூக்குவான், ஆயிரம் மூட்டை தூக்குவான், பத்து மணி நேரம் வேலை பார்ப்பான், எட்டு மணி நேரம் வேலை பார்ப்பான். ஆனா அதே ஆண்பா பதினஞ்சு மணி நேரம் ரெஸ்ட் தேவைப்படும். பெண்கள் ரொம்ப வெங்காயம் மாதிரி தெரியும், குழந்தைய பார்ப்பாங்க, அடுப்பை பார்த்துவாங்க, அட் the same time டிவியை பார்ப்பாங்க, வெளியில ஏதோ முக்கியது போய் பிள்ளைய எடுத்துருவாங்க. அவ்வளவு கான்சென்ட்ரேஷன். டயர்ட் ஆகி போட்டுருவோம், ஆனா டயர்ட் ஆக மாட்டாங்க. இப்படி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய கணவருக்காக உணவையும் பானத்தையும் தயார் செய்து கொண்டு போய் கொடுத்து வருகிற வேளையில் ஒரு நாள் இரவு கழித்து வேகமாக வீட்டிற்கு வருகிறார்கள் நபிகள் பெருமானார். ஒன்று ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போர்த்துங்கள் போர்த்துங்கள் என்கிறார்கள். ஒரே படபடப்பு. உள்ளே கணவர் ஏதோ பிடித்துட்டு வருகிறார். அவரே சாந்தமானவர். எனும் பட்சத்தில் என்ன செய்தின்னு அந்த அம்மா கேட்கிறாங்க. அவ்வளவு பியூட்டியை பாருங்க. வந்தவங்க என்னாச்சு என்னாச்சு அப்படி பதறணும்ல. அவர்களுடைய மெச்சூரிட்டியை பாருங்க. கவலைப்படாதீர்கள், போர்த்தி விடுகிறேன் போர்த்தி விடுகிறார்கள். பிறகு அச்சுகிறார்கள், எனக்கு அச்சமாக இருக்கிறது, எனக்கு என்னவோ ஆயிற்று என்று நான் எண்ணுகிறேன். உடனே ஆறுதல் சொல்கிறார், வல்லாஹி அப்படி கல்லா, வல்லாஹி அப்படி நினைக்காதீர்கள், வல்லா அல்லாஹ் ஒருபோதும் உங்களை இழிவுபடுத்த மாட்டார் என்று சொல்லிவிட்டு அப்படியே பட்டியலிடுகிறார் பாருங்க. அடுத்து பாருங்க, நீங்கள் உறவினர்களை அனுசரிக்க அனுசரிக்கிறீர்கள். சும்மா இல்ல, சாதாரணமா உங்களை அல்லாஹ் கைவிடுற மாதிரி நினைக்காதீங்க. அல்லாஹ் உங்களை உறவினர்களை நீங்கள் அனுசரிக்கிறீர்கள், சிரமப்படுபவர்களுக்கு நீங்கள் உதவுகிறீர்கள், அடுத்தவருடைய பாரத்தை சோதனை காலங்களிலே பொதுவான சோதனை என்று வரும்போது நீங்கள் அதற்காக உதவி செய்கிறீர்கள்.
இப்படி பல்வேறு விதமான நல்ல காரியங்களை செய்கிறீர்கள். அப்படி இருக்க அல்லாஹ் உங்களை கைவிடவே மாட்டான், கவலை கொள்ளாதீர்கள் என்று சொன்ன பிறகு அவர்கள் நடந்ததை சொல்கிறார்கள். இவ்வாறு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார், அறுநூறு ரெக்கைகளோடு வந்தார். நான் பற்றி அதிர்ந்து போனேன். பின்னர் மனித உருவத்தில் மாறி என்னை கட்டி அணைத்து ஓதுவீராக ஓதுவீராக என்றார். சில வசனங்களை சொன்னார் என்று பின்னர் பின்னர் தான் சொல்வார். அடுக்கு அப்படியே வரிசையா வரும் ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா. அப்படியா, நல்ல விஷயம்தான், வாருங்கள், எனக்கு தெரிந்த ஒரு மார்க்க அறிஞரிடம் உங்களை நான் அழைத்துச் செல்கிறேன். அவருடைய சிறிய தந்தையின் மகன் ஒருவர். அப்படி இருக்க வராகா பின் நௌஃபல் என்ற அவரிடம் அழைத்து சென்று இப்படி நடந்திருக்கிறது என்ன என்று அவரிடம் விளக்கம் கேட்க, இப்படித்தான் இறை தூதர்களை அல்லாஹ் தேர்வு செய்து விட்டான். ஆகவே ஒரு காலத்தில் இங்கிருந்து நீங்கள் விரட்டப்படலாம், அந்த காலத்தில் நான் இருந்தால் அங்கோடு இருப்பேன் என்று அவர் சொல்கிறார். சொன்னதோ நம் நான் கேட்பதற்கு நற்செய்தி கொண்டு தருகிறது. ஒரு குடும்பத்தினருக்கு இது பெரிய பாரமான செய்தி. என்னது, இவ்வளவு பெயர் பெற்ற, இவ்வளவு சாந்தமாக வாழ்கிற, நேர்மையாக அடுத்தவருக்கு உதவி செய்கிற என் கணவர் இங்கிருந்து விரட்டப்படுவாரா? அப்படி என்றால் உங்களுடைய நிலைமை என்னவாகுமோ என்றல்லாமல், அப்படியா என் இறை இறை தூதருடைய வழி என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு பக்கபலமாக இருந்தார் பாருங்கள். அந்த பெண்ணை விட உலகத்தில் யார் ஒரு உறுதிமிக்க பெண்ணை காட்ட முடியும்? நபிகள் பெருமானாருடைய ஆரம்பத்தில் நபிகளார் சிரித்தார்கள். நடந்த நபிகளாருடைய நேர்ந்த வர்ணனையை நீங்கள் பார்க்கலாம். மிக கம்பீரமாக நபிகள் நாயகம் நடக்கும் போது சறுக்கலிருந்து இறங்குவதோடு நடப்பார்களாம். அப்படி என்றால் நெஞ்சை தூக்கி ஆண்களால் கம்பீரமாக நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு போர்ப்படை தளபதி, எதற்கும் அஞ்சாதவர்கள். அப்படிப்பட்டவர் இந்த சூழல் அவரை நடுக்கப்படுத்துகிறது. அதை சமன் செய்கிற இன்னொரு உடலாக அல்லாஹ் அமைத்திருக்கிறது அவருடைய மனைவி. பிறகுதான் மற்றவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏறக்குறைய பதிமூன்று ஆண்டு காலம் அந்த நாட்டில் எதிர்ப்போ காலம் இருந்தது என்றால் உலகமே இருக்கட்டும், என் மனைவி என் குடும்பம் என்னை அனுசரிக்கிறது என்றால் இதை விட என்ன வேண்டும் என்பதுதான் ஒரு ஆண்மகனுடைய பாதையின் வெளிச்சம். அப்படி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு உறுதுணையாக இருந்ததை நாம் எல்லாம் அறிகிறோம். அப்படி இஸ்லாமிய பார்த்த அந்த வரலாற்று பெண்களில் இப்படி ஒரு பெண் இருக்க வேண்டும் என்று நாம் திட்டுவதற்கு அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு மிகப்பெரும் ஒரு முன்மாதிரி. இது எந்த அளவிற்கு நபிகளார் அவர்கள் மீது அன்பு வைத்திருந்தார்கள் என்றால், மதீனாவுக்கு சென்று சில ஆண்டுகள் அவர் இறந்து கழிக்கும் போதும் கூட எப்பொழுதெல்லாம் குர்பானி அறுத்து அந்த இறைச்சியை பங்கிடுவார்களோ, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தோழர்களுக்கு கொண்டு கொடுங்கள் என்று, அவர்களுக்கு யாரெல்லாம் பிடிப்பா பிடித்தவர்களோ அவர்களுக்கெல்லாம் கொடுத்து விடுங்கள் என்று இப்படி ஒரு பெண்ணை நபிகள் பெருமானார் போற்றினார்கள் என்றால் இதிலிருந்து நமக்கு பாடம் இருக்கிறதா இல்லையா? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இதை பார்த்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பொறாமைப்பட்டிருக்கிறாங்க. என்ன அவங்க அவங்களை பற்றி இப்ப நீங்கள் ஞாபகம் ஞாபகம் வச்சிருக்கிறீங்களா எனும் அளவிற்கு அவர்கள் மீது அன்பும் அரவணைப்பும் இருந்தார்கள் என்றால் அடிப்படை காரணம் அந்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் அவர்களுக்கு இருந்த ஒரு உறுதுணை, உறுதுணை ஒத்துழைப்பு. உன் கணவர் அல்லாஹ்வுக்காக உழைக்கிறார், நானும் ஒத்துழைக்கிறேன், ஒத்துழைச்சாங்க. இறுதி வரைக்கும் அவருடைய கொள்கையில் உறுதியாக இருந்தாங்க. இன்னும் சொல்வதாக இருந்தால் முகம்மது நபி அவருடைய உம்மத்தில் முதல் இறை நம்பிக்கையாளர் ஒரு பெண். இறை தூதர் என்ற முகம்மது அவருடைய உம்மத்திலே முதல் இறை நம்பிக்கையாளர் ஒரு பெண் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. அதுபோல அவருடைய மனைவி மற்றவர்கள் பாருங்க. இஸ்லாம் பெண்களுக்கு ஒரு ஆலோசனை. இப்ப நாம எல்லாம் என்ன செய்யறதுல, ஏதாவது குடும்பத்துல ஒரு பிரச்சனை, ஒரு செயல், ஒரு நல்ல கெட்ட விஷயங்கள் என்றால், காரியங்கள் என்றால் அதற்காக பெண்களிடம் ஆலோசனை பெறுவது இல்லை. ஏனென்றால் உனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன தெரியும், நான் சொல்றேன் செய்யு என்று நாம பெண்களை என்ன செய்கிறோம், மட்டம் தட்ட பார்க்கிறோம். நபிகள் பெருமானார் எப்படி தெரியுமா, சரியான நேரத்தில் பெண்களுடைய ஆலோசனை கேட்டு பெறுவார்கள். ஒரு முறை எல்லாருக்கும் அது தெரிஞ்சதுதான், ஹுதைபியா உடன்படிக்கை. ஹுதைபியா உடன்படிக்கையின் போது அவர்களுடைய பயணத்தில் வர வேண்டிய ஒரு ஆளாக என்றால் நபிகள் பெருமானார் முறை வைத்து மனைவியை அழைத்துச் சொல்வார்கள். இந்த முறை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வரணும், அவங்க அழைச்சு போறாங்க. அழைச்சு போறாங்க. பாதி வழியிலே உம்ரா செய்வதற்கு போறாங்க. இடைமறித்து குறைஷி என்ன செய்றாங்க, ஒரு உடன்படிக்கை எடுக்கிறாங்க. இந்த வருஷம் நீங்க வரக்கூடாது, இப்படியே திரும்பி போயிடுங்க. அடுத்த வருஷம் வர்றாருனாலும் சரி வரலாம், ஆயுதங்களோட வரக்கூடாது. இந்த ஒரு வருஷத்துக்கு இடையில, அடுத்த வருகைக்கு இடையில யாரு இங்கே உங்கள்கிட்ட இருந்து இங்க வந்தா நாங்க அப்படியே வச்சுக்குவோம், எங்ககிட்ட இருந்து உங்கள்ட்ட ஆட்கள் வந்தா நாங்க திருப்பி நீங்க திருப்பி அனுப்பிடணும். கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒத்து போற மாதிரியே இருக்கு. சஹாபாக்களுக்கு பிடிக்கவே இல்லை. நபிகள் பெருமானார் என்ன செய்யறாங்க, சரி ஒப்பந்தம், எனக்கு தேவை சமாதானம், சரி ஒப்பந்தம் விடுகிறேன். இதை வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், மக்கா வெற்றியை நபிகள் பெருமானார் ஹுதைபியாவில் கையெழுத்திட்டார்கள் சொல்றாங்க.
பிறகு பிறகு பெரிய மக்காவை பாருங்க, கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் உலகத்திலே இப்படிப்பட்ட வெற்றியை யாரும் கண்டிருக்க முடியாது. அப்படிப்பட்ட வெற்றிக்கு வித்துதான் இந்த ஹுதைபியா உடன்படிக்கைன்னு சொல்றாங்க. அந்த உடன்படிக்கையில யாருக்கும் உடன்பாடு இல்லை. இந்த பக்கம் சஹாபாக்கள் ரொம்ப வருத்தம், எல்லாரும் சோகமா இருக்கிறாங்க. எல்லாம் வந்துட்டோம், போயிட்டு வந்தா திருமணம் பண்ணிக்குவோம், அவன் ஒத்துக்க மாட்டேங்கிறான் ஆப்போசிட். சரி, நபிகள் பெருமானார் சொல்லிட்டாங்க, முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே எப்பா எல்லாம் வந்துட்டீங்க, நீ வந்துட்டீங்க உம்ரான்னு, இங்கேயே பலிப்பிராணி இருந்தா அறுத்துங்க, யாரும் தலையை மழிக்கிறதா இருந்தா இங்கேயே முடி வெட்டிடுங்கன்னு ரசூலுல்லாஹ் அறிவிக்கிறாங்க. யாரும் கேட்கல. கேட்கலன்னா என்ன, கேட்க கூடாதுன்னா இல்ல, நபிகள் பெருமானாருக்கு மாறு செய்யணும் இல்ல. எல்லாம் எப்படி செய்வது, எப்படி போய் நான் எனக்கு மனசு நீ செய் பாப்போம், நீ செய் பாப்போம், எல்லாரும் இருக்கும்ல. அது மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்லி சொல்லி பார்த்தாங்க. ரொம்ப முகம் வாடி போய் தன்னுடைய கூடாரத்துக்குள்ள போறாங்க. போனா உம்மு சலமா இருக்கிறாங்க. அல்லாஹ் தூதரே, ஏன் முகம் வாடி வருகிறீர்கள்? இது மாதிரி உடன்படிக்கை முடிஞ்சிருச்சு, திரும்பி போக வேண்டியதுதான். யாரும் பலிப்பிராணி அறுக்கிற மாதிரி இல்ல, முடிய களையிற மாதிரி இல்ல, என்ன செய்வது? அவ்வளவுதானே, நீங்கள் திரும்பி கூடாரத்துக்கு வெளியே செல்லுங்கள், யாரிடமும் பேசாதீர்கள். உம்மு சலமா பொதுவாகவே அவங்க நபிகள் பெருமாவுடைய மனைவிகளை இவங்க ரொம்ப மெச்சூரிட்டி, நல்ல முதிர்ச்சியான ஒரு அருமையான ஒரு பெண். என்ன பண்றாங்க, யாருக்கையும் பேசாதீங்க, நேரா போங்க, உங்க ஒட்டகத்தை நீங்க அருங்க, நீங்க முதல்ல என்ன செய்யுங்க, முடிய மழுத்துங்க, நீங்க பாட்டு பேசாம வாங்க, அப்புறம் வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே நபிகள் நாயகம் போறாங்க. யாரு ஆலோசனை கொடுத்தது? யாருக்கு? கமா அர்சல்னா ஃபீக்கும் ரசூலன் மின்கும் யத்லு அலைக்கும் ஆயாத்தினா வ யுஸக்கீக்கும் வ யுஅல்லிமுக்கும் கிதாப வல் ஹிக்மா வ யுஅல்லிமுக்கும் மா லம் தகூனு தஅலமூன். உங்களிலிருந்தே ஒரு தூதரை உங்களுக்கு அனுப்பியது போல் உங்களுக்கு நாம் அருள் செய்திருக்கிறோம். அவருடைய வருகையே உங்களுக்கு அருள். வ யுஅல்லிமுக்கும் கிதாப், உங்களுக்கு அவர் வேதத்தை கற்றுக் கொடுப்பார். வல் ஹிக்மா, ஞானத்தை கற்றுக் கொடுப்பார். வ யுஅல்லிமுக்கும் மா லம் தகூனு தஅலமூன், நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற அற்புதமான ஆசான் என்பது குர்ஆன். அப்படிப்பட்ட பேராசிரியர் உடைய மனைவி சொல்கிற அந்த நேரத்திற்கான ஆலோசனையை பெற்று உடனடியாக நடைமுறைப்படுத்துகிறார்கள். ரசூலுல்லாஹ் செஞ்சுட்டாங்க. சஹாபாக்கள் சும்மா இருப்பாங்களா? ரசூலுல்லாஹ் பேசவே இல்லை, அப்படியே நேரா சைலண்டா வர்றாங்க. அவருடைய பலிப்பிராணி அறுக்கிறாங்க. அவங்க என்ன செய்றாங்க, முடிய செஞ்சிடறாங்க. இதை பார்த்த உடனே சஹாபாக்கள் போய் நான் தான் முதல்ல, நான் தான் முதல்ல இருப்பேன்னு போட்டி போட்டுக் கொண்டு அல்லாஹ் தூதரே செய்து விட்டார்கள், நீ என்ன செய்வது, எல்லாரும் போட்டி போட்டுக்கிட்டு போய் அறுத்து அவருடைய கடமையை செய்ததாக நாம வரலாறுல பார்க்கிறோம். அப்போ எவ்வளவு பெரிய பிரச்சனையின் போதும் கூட பெண் என்று நினைக்கிறோம். எவ்வளவு அழகான சமயோஜித புக்தியை பாருங்கள்.
அந்த நேரத்தில் பேசி பிரயோஜனம் இல்ல, செயல்தான். இறங்குனாங்க, காரியத்தை மிக கணக்கச்சிதமாக முடித்தார்கள்.
நம்முடைய பெற்றோர்கள் எவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில் நம்மை பெற்றெடுத்து, நம்மை பராமரித்து, நம்மை வளர்த்து அவர்களது இறுதி காலம் வரைக்கும் நம் மீது அன்பு காட்டியதை நாம் யாரும் மறுக்க முடியாது. அப்போ அந்த தாய் தந்தை உயிரோடு இருக்கும் பொழுது கூட நாம் அவர்களுக்கு சில நன்மைகளை செய்ய தவறி இருப்போம், அல்லது அன்றைக்கு செய்ய முடியாத ஒரு பொருளாதார சூழல் நமக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் சரி செய்கிற வகையில நாம் நம்முடைய தாயின் பெயரிலோ அல்லது தந்தையின் பெயரிலோ அல்லாஹ்வுடைய ஆலயம் அமைவதற்காக நீங்கள் உங்களது பொருளாதாரத்தை கொடுத்தால் நாம் செய்கிற இந்த பொருளாதாரம் அவர்களே அல்லாஹ்வின் புறத்தில் உயர்த்தி விடுகிற, சுவர்க்கத்தின் பால் நகர்த்துகிற ஒரு கேடயமாக இருக்கும். அதற்கு இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொருத்தரும் இயன்ற அளவுக்கு ஒத்துழைப்பை கொடுப்போம். உங்களது தவறிவிட்ட உங்கள் தாய்க்கோ தந்தைக்காகவோ நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் தர்மம் செய்து அதை அவர்களுக்காக நீங்கள் நேர்ந்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் அஸ்னான் மல்டி ஸ்பெஷாலிட்டி பல் மருத்துவமனை பல் மற்றும் வாய் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான நோய்களுக்கும் எங்களிடம் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். அஸ்னான் மல்டி ஸ்பெஷாலிட்டி பல் மருத்துவமனை, கலெக்டர் அலுவலகம் அருகில், நாகர்கோவில்.
நீங்கள் அனாதை குழந்தைகளை ஆதரிக்க விரும்புகிறீர்களா? தந்தை இழந்து தரமான உணவின்றி நல்ல உடைகளின்றி சரியான வழிகாட்டுதலின்றி அனாதைகளாக வாழும் இந்த குழந்தைகளுக்கு உதவும் கரங்கள் தான் தாருல் இல்ம் உதவும் கரங்கள். அல்லாவின் உதவியால் இரண்டாயிரத்தி பத்தில் பத்து குழந்தைகள் என்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த உதவும் கரங்கள் சமூகத்தில் கவனிப்பாரற்று அதிகரித்து வரும் அனாதை குழந்தைகளை கருத்தில் கொண்டு
தற்போது நூற்றி அறுபது குழந்தைகளுக்கு மேல் பொறுப்பெடுத்து செயல்பட்டு வருகிறது.
இவர்களின் கண்ணீரை துடைத்திட நீங்கள் தாராளமாக உதவுங்கள். உங்கள் ஜகாத் மற்றும் சதக்காவை அனுப்ப வேண்டிய முகவரி தாருல் இல்ம், நம்பர் அறுபத்தி நாலு, பார்த்தசாரதி தெரு, பழைய வண்ணாரப்பேட்டை, சென்னை இருபத்தொன்னு. Website Darul Ilm H H dot com. தொடர்புக்கு nine eight four zero seven two five zero two zero nine six triple zero double five zero six zero.
சுத்தமான பசும்பாலில் செய்யப்பட்ட பன்னீர் மற்றும் குல்ஃபி இப்போது உங்கள் அருகில் உள்ள கடைகள் மற்றும் சூப்பர் மார்க்கெட்டுகளில். சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் டீலர்கள் வரவேற்கப்படுகிறார்கள்.
அப்ப இஸ்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எப்படி ஒரு பெண்ணுக்கு கொடுக்கிற மதிப்பை கொடுக்கிறார்கள் பாருங்கள். ஏன்னா நீங்க எனக்கு பக்கபலமா இருக்க, நீ நிச்சயமா எனக்கு நலம் நாடுவ, நலம் நாடுவது எல்லாம் இஸ்லாத்திற்கும் அது பலமாகத்தான் இருக்கும் என்ற அடிப்படையிலே உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வார்த்தையை அப்படியே நடைமுறைப்படுத்துகிறார்கள். அங்கே சமாதானம் கிட்டுகிறது, காரியம் முடிகிறது. அவருடைய தூதரவர்கள் இது போல அவர்களுடைய அவர்களிடம் பாடம் பயின்ற நிறைய பெண்களுடைய சமயோஜ புத்தியையும் அவருடைய உறுதியையும் எடுத்து பார்த்தால் இஸ்லாம் பெண்களுக்கு வழங்கிய அந்த கண்ணியத்தை மிக அழகாக காத்த பெண்களை நீங்கள் வரலாற்றில் பார்க்க முடியும். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெரும்பாலும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னதாக உம்மு சுலைம் சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொள்வதற்கு நாடுகிறார். அவர் மறுத்தார் என்றால் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், படித்திருப்பீர்கள். வேண்டாம், நீங்கள் இஸ்லாத்திற்கு வர வேண்டும், அதுதான் எனக்கு முக்கியமே ஒழிய உங்களுடைய பொருளாதாரம் அதுவெல்லாம் பொருட்டே அன்று என்று சொல்லி இஸ்லாத்திற்கு இல்லாத ஒரு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்களை இஸ்லாத்திற்கு வர சொல்லி பிறகு அவரை திருமணம் முடித்தார் என்று நாம் எல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அப்படிப்பட்ட உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எவ்வளவு அழகாக தன்னுடைய வாழ்க்கையுடைய நடைமுறையை ஒரு சமய சூழலுக்கேற்ப வாழ்க்கையை கொண்டு செல்வது இருக்குதுங்க. அது சில பெண்கள் ரொம்ப கணக்கச்சிதமா செய்வாங்க. அதுல உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு நேரம் அபூ தல்ஹா வெளியூருக்கு போயிட்டு ஊருக்கு வர்றாரு. பெரிய பயணம், ஒரு நாட்களை தாண்டி தான் இருக்க வேண்டும். அவர் வீட்டுக்கு வர்றாரு. வந்த உடனேயே தன்னுடைய பிள்ளை குழந்தை, அவருக்கும் அவர்களுக்கும் இறந்த அந்த குழந்தை மரணித்து விட்டது. பச்சை புள்ள கிட்டத்தட்ட. இது அவங்க சொல்லல, எல்லாருக்கும் வீட்டுக்கெல்லாம் தெரியும். தன்னுடைய குடும்பத்தார் என்ன சொல்றாங்க, தயவு செய்து என்னுடைய கணவரிடம் யாரும் இதை பற்றி பேசாதீர்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் சொல்லிட்டாங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு அபூ தல்ஹா வர்றாரு. வந்த உடனே குழந்தையை கேட்கிறார், எங்க புள்ள எங்க? புள்ள அமைதியை நோக்கி சென்று விட்டது. எவ்வளவு மெச்சூர்டான வார்த்தையை பாருங்க, சுபஹானல்லாஹ், எவ்வளவு அழகான வார்த்தையை பாருங்க. குழந்தை அமைதியின்பால் சென்று விட்டது. இவர் புரிஞ்சுக்கிட்டாரு, ஓ தூங்கிடுச்சு போல் இருக்கு, சரிதான் அப்படித்தான் இருக்கும் என்று சொல்லிவிட்டு வருகிறார். உணவு கொடுக்கப்படுகிறது, சாப்பிடுகிறார். அன்றைக்கு உன்னுடைய கண்ணுக்கு அழகாக காட்சியளிக்கிறார். இங்க போடுற நைட்டிஸ் மாதிரி இல்லை, இதை போட்டா தான் நான் ஒரு பெண்ணாகவே உணர்றேன். நம்ம கண்ணுக்கு பெண்ணாவே தெரிய மாட்டேங்குது. அன்னைக்கு காலையில போடுறதுதான், அன்னைக்கு காலையிலயோ என்னைக்கு போடுறதோ, நைட்டி பகலி ஈவினிங்கு எல்லாம் அதுதான் இல்லையா? அப்படி இல்லாம என்ன செய்றாங்க, அழகாக காட்சியளிக்கிறாங்க. அன்று இரவு இல்லறத்தில் ஈடுபடுகிறார்கள். ஈடுபட்டு முடிந்து இந்த அம்மையார் கேட்கிறார், உம்மு சுலைம் கேட்கிறார், ஒருவர் பக்கத்து வீட்டுக்காரர் ஒருவர் ஒரு அமானிதத்தை உங்களிடம் ஒப்படைக்கிறார். அப்படி ஒப்படைக்க அந்த அமானிதத்தை திரும்ப கேட்டால் உங்கள் நிலை என்ன? இதுல என்ன இருக்கிறது? கொடுத்தவர் கேட்கிறார், திருப்பி கொடுக்க வேண்டியதுதான். அப்படி என்றால் பொருந்திக் கொள்ளுங்கள், அல்லாஹ் கொடுத்த உங்கள் பிள்ளையை அல்லாஹ்வை எடுத்துக்கொண்டான். வெளியூர்ல இருந்து வர்றாரு, என்ன சூழ்நிலை வேணாலும் இருக்கலாம். வந்த உடனேயே அவரை திடுக்கிட செய்யக்கூடாது. இஸ்லாத்தை மிக அழகாக புரிந்து கொண்ட அந்த அம்மையார் எவ்வளவு அழகாக நினைத்து பாருங்க அந்த சிச்சுவேஷனை. இதே சிச்சுவேஷன் நம்ம வீட்டுல இருந்தா எப்படி இருக்கு நினைச்சு பாருங்க. குழந்தையை பறி கொடுத்த ஒரு தாய் அந்த வேதனையில் புலம்ப புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய உலக மக்களின் மத்தியிலே அதை தாண்டி நிதானமும் என் பிள்ளையின் இருப்பிடமும் என் கணவனுடைய சூழ்நிலையும் என்ற அந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டு அதற்கேற்ப தன்னுடைய வாழ்க்கையை வார்த்தையை அழகாக செதுக்கி தள்ளுகிறார்கள். வார்த்தையை வார்த்தையெல்லாம் அந்த நீ ஹதீஸ படிச்சு பாருங்க, அரபு வாசம் ரொம்ப ரம்யமா இருக்கும், தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கும். அப்படி என்றால் கொடுத்தவன் எடுத்துக்கொண்டான். இவருக்கு ஆத்திரமும் கோபமும். இப்படி இருக்க என்ன என்ன காரியம் செய்தாய் என்று சொல்லிவிட்டு உடனடியாக நபிகள் பெருமானாரிடம் திரும்புகிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, இன்னின்னவாறு நடந்து விட்டது என்று சொன்னவுடனேயே நபிகள் பெருமானார், கவலை கொள்ளாதே, இன்றிரவு உங்களுக்கு நடந்த அந்த காரியத்தில் அல்லாஹ் பர்க்கத் செய்யட்டும், நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டீர்கள், உங்களுக்கு அது பரக்கத்தாக ஆகட்டும் என்று சொல்லி சிறிது காலம் கழித்து அந்த குழந்தைக்கு அந்த அந்த குழந்தையை தொழுவை தொழ வைத்து அடக்கம் செய்யப்படுகிறது. சில காலம் கழித்து குழந்தை பிறந்த உடனேயே மிக மகிழ்ச்சியாக கொண்டு போய் அல்லாஹ்வின் தூதரிடம் கொடுத்து, அல்லாஹ்வின் தூதரே, ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று சொன்ன உடனேயே நபிகள் நாயகம் பேரித்தம்பளத்தை எடுத்து மென்று அந்த குழந்தைக்கு அந்த இனிப்பை கொடுத்து அப்துல்லா அல்லாஹ்வுடைய அடிமை என்று பெயர் சூட்டினார்கள் என்று நாம் ஹதீஸ்களில் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு பரக்கத்தாக பதிமூன்று குழந்தைகள், அத்துணை குழந்தைகளும் குர்ஆனை கரைத்து குடித்தவர்களாக அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு பரக்கத் செய்தான் என்றால் இந்த அம்மையாருடைய அந்த நிதானமும் இஸ்லாமத்தை பேணிய அந்த விதமும், இப்படிப்பட்ட பெண்களை கண்டிருக்கிறது இஸ்லாம். கொஞ்சம் நஞ்சமல்ல. இது போன்ற நிறைய காரியங்களில் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னபடி வாழ்வதிலே பெண்கள் சளைத்தவர்கள் அல்ல. கல்வி கற்பதிலும் சரி பெண்கள் சளைத்தவர்கள் அல்ல. போட்டி போட்டுக்கொண்டு ஆண்களுக்கு நிகராக நாங்களும் சுவனத்தை எட்டுவிட வேண்டும் என்று பல்வேறு தருணங்களில் நபிகள் பெருமானாரிடம் வந்து முறையிட்டவர்கள் பெண்கள். அப்படி பெண்களுக்கு இஸ்லாம் அதை கண்டுதான் இஸ்லாம் பெண்களுக்கு வழங்கி இருக்கிற மகத்தான தரஜாக்கள் இருக்கின்றனவே, சாதாரண விஷயமே அல்ல. அன்றைக்கே பெண்களுக்கு மகர் என்பது திருமணம் என்ற ஒரு அடிப்படையை மகரை வைத்து முடிவு செய். அதை யார் முடிவு செய்வது? பெண் கையில். அவர்கள் ஒரு மலையளவு தங்க குவியலை கேட்டாலும் அதை கொடுத்து மண முடியுங்கள், ஏனென்றால் முழு உரிமை அவளுக்கு இருக்கிறது என்று பெண்ணை அவ்வளவு உயரமான இடத்தில் வைத்து நபிகளாரிடம் ஒரு பெண் வந்து முறையிடுகிறார். அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு திருமணம் பேசி இருக்கிறார்கள், அதில் எனக்கு உடன்பாடு இல்லை.
நபிகள் பெருமானார் அந்த குடும்பத்தாரை அழைத்து ரத்து செய்கிறார், வேண்டாம், செய்யாதீர்கள். பெண்ணுடைய வாக்கு தான் இங்கே பெருசு. பெண்கள் பெண்களுடைய அருமை பெண்களே தெரிவதில்லை. இங்கே உலகம் நாகரிகம் என்ற அடிப்படையில் வளர்ந்து வளர்ந்து பெண்களுடைய ஆடையை குறைத்தால் சுதந்திரம் என்கிற ஒரு கேவலமான இடத்தில் பெண்களை சவக்குழியில் பெண்களை தள்ளுகிறது இந்த உலகம், நாகரிக உலகம். ஆனால் நீ சாதாரணமானவள் அல்ல, நீ பொக்கிஷமானவள் என்று இஸ்லாம் அவளை பொத்தி வைத்து அழகு பார்க்கிறது. குடும்ப பெண் என்றால் இன்னும் கேவலமாகவோ, வேலைக்கு செல்பவர் என்றால் என்னவோ முழு சுதந்திரம் கிடைத்ததை போல. இன்றைக்கு வேலைக்கு செல்கிற பெரும்பாலான பெண்கள் சொல்கிறார்கள், நாங்கள் பல சுமையை சுமந்து கொண்டிருக்கிறோம். வேலைக்கு போயிட்டு வர ஒரு ஒரு நாற்பது வயசுக்கு மேல உள்ள பெண்களை கூப்பிட்டு கேட்டு பாருங்க, வேலைக்கு போறீங்களா, எப்படி இருக்கிறீங்க, ரொம்ப சுதந்திரமா இருக்கீங்களா கேட்டு பாருங்க. உடலளவிலும் சரி மனதளவிலும் சரி எங்களுக்கு சுதந்திரமே இல்லைம்பாங்க, புலம்புவாங்க. அதனால வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு இஸ்லாம் சொல்லல. வேலைக்கு செல்லலாம், நீங்கள் சுதந்திரமாக வெளியே செல்லலாம். அப்படிப்பட்ட பெண்களுக்கு பெண் என்பவள் இஸ்லாமிய பார்வையில் மிகவும் அழகாக அவளை பொத்தி பொத்தி பார்க்க வேண்டிய ஒரு பொக்கிஷமாக இஸ்லாம் சொல்கிறது. அப்படி என்றால் அந்த பொக்கிஷங்களுடைய அவர்களுக்கு சொல்லப்படுகிற கல்வி என்ன? கல்வியிலே இஸ்லாம் பெண்களை எப்படி பார்க்க சொல்கிறது என்று பார்த்தால் அதிலும் அவர்கள் சளைத்தவர்கள் அல்ல. பெண்களுக்கும் கல்வியை போதிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி இருக்க, கல்வியை குறித்து பெண்கள் எப்படி அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் பெண்களை எப்படி நாட சொல்கிறது, எவ்வாறு இஸ்லாமிய வரலாற்றில் பெண்கள் எவ்வாறு எவ்வாறு கல்வியை படித்தார்கள் என்பதை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் அதை பற்றி பார்க்கலாம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.